மலைமுகடுகளையும் நதித்தடங்களையும் கடக்கும் ஒரு கவிதை. Bodinayakkanur மலை அடிவாரத்தில் அமைந்த அழகிய கிராமம். கொஞ்சம் காற்றும் சுகமான குளிரும் இங்கிருந்து கிளம்பும் ரயில்தான் இந்த கதையின் ஆரம்பம். தாமரை மலர்ந்த நீர்க்குளங்களை பார்த்து கடக்கிறோம். மழையோடும் மேகமோடும் வயல்களின் நாற்றம் மனதை மதுரம் செய்யும். காற்றாலையின் மெல்லிய சுழற்சியில் கூட இங்கே கவிதை பிறக்கும். தேனி கருமை மண்ணும் தென்னங்காய் மரங்களும் பழச்சாறு போன்ற மக்களின் அன்பு கலந்த விருந்தோம்பல் நிலம். இங்கிருந்து காடும் நதிகளும் தொடர்ந்து பயணிக்கின்றன. ஆண்டிப்பட்டி கணவாய் பகுதி. அந்த பெயரிலேயே ஒரு பசுமை, ஒரு பாசம். பச்சை மரங்கள் கூட இங்கே மௌனமாய் பழகும். மலைகளின் மறுமுனை தாக்கத்தால் மேகங்கள் இங்கே நிலவை கூட மூடி வை. மழைத்துளிகள் சுவரின் ஓரத்திலும் நெஞ்சின் கூரைகளிலும் இசை போல் சிதறி விழும். இந்த சுற்று வட்டாரம் நிலா கனவின் முகவரி, பயணத்தின் தேர்வீதி, ஓர் இதயத்தின் அமைதி. Usilampatti மண் வாசனையும் பண்பாடும் கலந்த அற்புத இடம். இங்கு சின்ன சின்ன பிள்ளைகளும் ரயிலை பார்த்து கைகள் ஆட்டுவது நம் ஜீவனில் மறக்க முடியாத தருணம். கடைசி நிறுத்தம் மதுரை, வரலாற்றின் நெஞ்சு, மீனாட்சி அம்மனின் நகரம். தன்மை இழக்காமல் பரபரப்பிலும் ஒரு பாட்டை பேசும் நகரம். இப்படிப்பட்ட பயணங்களை காண பின்தொடருங்கள்.